வணக்கம். திரைப்பட நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழக கட்சியின் நிறுவனத் தலைவருமான திரு விஜயகாந்த் அவர்களின் சமாதியை நோக்கி அல்ல அல்ல, திரு கேப்டன் ஆலயம் நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். THEANMITTAI இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. திரு விஜயகாந்த் அவர்களின் இயற்பெயர் விஜயராஜ் என்று சொல்லப்படுகிறது. கேப்டன் விஜயகாந்த் பற்றி சில தகவல்கள். இவர் 2006 முதல் 2016 வரை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும், 2011ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்துள்ளார். திரு விஜயகாந்த் அவர்கள் 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். குறிப்பாக வைதேகி காத்திருந்தால், அம்மன் கோயில் கிழக்காலே, பூந்தோட்ட காவல்காரன், செந்தூரப்பூவே, புலன் விசாரணை, சின்ன கவுண்டர், ஆனஸ்ட் ராஜ், தாயகம், வானத்தைப் போலே இப்படிப்பட்ட சிறப்பான திரைப்படங்களிலே முக்கிய கதாபாத்திரத்திலே நடித்து மக்கள் மனதிலே என்றும் நிலைத்திருக்கின்றார். இவர் 2 பிலிம்பேர் விருதுகளையும் 3 தமிழக அரசு திரைப்பட விருதுகளையும் பெற்றுள்ளார். தமிழ்நாட்டின் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதான கலைமாமணி விருது இவருக்கு 2001ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. செந்தூரப்பூவே திரைப்படத்தில் இவரது கதாபாத்திரத்திற்காக 1988ஆம் ஆண்டில் இவர் சிறந்த நடிகருக்கான தமிழக அரசு திரைப்பட விருதை வென்றுள்ளார். இவர் 100வது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படத்தில் நடித்ததற்காக மட்டுமல்ல, தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியதற்காக இவருக்கு அந்த தலைமைக்காக இவரை ஒரு கேப்டன் என்ற பட்டப்பெயரை கொண்டு எல்லோரும் அழைக்கலானார்கள். புரட்சிகரமான கதாபாத்திரங்களில் நடித்ததால் இவர் திரைப்பட தயாரிப்பாளர் எஸ் தானுவிடமிருந்து புரட்சி கலைஞர் என்ற பட்டத்தை பெற்றார். ஏழை குடும்பங்களுக்கான உதவி மற்றும் தமிழ் திரைத்துறையின் நலிவுற்ற நடிகர்களுக்கான உதவிகள் பல இவர் செய்திருக்கின்றார். அதனாலேயே இவர் கருப்பு எம்ஜிஆர் என்று மக்களால் பெருமையாக அழைக்கப்படுகின்றார். திரு விஜயகாந்த் அவர்கள் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள ராமநாசபுரம் எனும் சிற்றூரில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் அழகர்சாமி, தாயார் பெயர் ஆண்டாளாகும். இவருக்கு ஒரு வயதான போதே இவரது தாயார் இறந்து விட்டார். சிறு வயதிலேயே இவரது குடும்பம் மதுரைக்கு இடம்பெயர்ந்தது. இதனால் விஜயகாந்த் மதுரையில் மேலமாசி வீதியில் வசித்து வந்தார். இவர் தன் தொடக்க கால பள்ளி படிப்பை தேவக்கோட்டையில் உள்ள தேபிரித்தோ மேல்நிலைப் பள்ளியிலும் மதுரையில் உள்ள நாடார் உயர்நிலைப் பள்ளியிலும் படித்தார். நெல்லை மாவட்டம் விக்கிரமசிங்கபுரம் பகுதியிலுள்ள புனித மரியன்னை உயர்நிலைப் பள்ளியில் விடுதியில் தங்கியிருந்து 1966ஆம் ஆண்டு முதல் 1968ஆம் ஆண்டு வரை 9, 10 வகுப்புகளில் கல்வி கற்றார். சிறு வயதிலேயே சினிமா மீது கொண்ட ஆர்வத்தால் படிப்பில் இவர் ஆர்வம் காட்டவில்லை. 10ஆம் வகுப்பு வரை இவர் படித்தார். பிறகு தன் தந்தையின் மேற்பார்வையில் கீரைத்துறை மாகாளிப்பட்டியில் உள்ள அரிசி ஆலையில் சிறு சிறு பணிகளை செய்து வந்தார். விஜயகாந்த் 1990ஆம் ஆண்டில் பிரேமலதா என்னும் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் என இரு மகன்கள் உள்ளனர். திரு விஜயகாந்த் அவர்கள் திரைத்துறையிலும் அரசியலிலும் கொடிகட்டி பறந்தார். சிறிது காலம் உடல் நலக் குறைவாக இருந்தார். 2023 டிசம்பர் 28 அன்று காலை விஜயகாந்த் உடல்நலக் குறைவால் தனது 71வது வயதில் மருத்துவமனையில் காலமானார். திரு விஜயகாந்தின் பூத உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக கட்சி தலைமை அலுவலகத்தில் அரசு மரியாதையுடன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் என பொறிக்கப்பட்டிருந்த சந்தன பேழையில் வைக்கப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. விஜயகாந்தின் சமாதி அல்ல, கேப்டனின் ஆலயம் என்றே மக்களால் போற்றப்பட்டு மக்கள் வந்து இங்கு பார்த்து, இல்லை இல்லை, வழிபட்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.